இப்போ நீங்கள் கன்னடர்கள் அதை கன்னட பிரச்சனையாக புரிஞ்சு கொள்றான். இங்கே என்னன்னா அது விவசாய பிரச்சனை, அதுவும் டெல்டா விவசாயினுடைய பிரச்சனை
அது அது- அது எதனால அங்க அது அங்க கன்னட உணர்வு இருக்கு, இங்க தமிழ் உணர்வு இல்லைன்றீங்களா?
இல்லை. இங்க திராவிட அரசியல் இருக்குல்ல, நீங்க வந்து அப்படித்தானே இருக்குது.
ம்.
நீங்க தமிழர்களுங்கிற உணர்வே கிடையாது.
ம்.
தொடக்கத்துல இருந்து இப்படி பண்ணிட்டாங்க. அதை வந்து நீங்க எதிர் நீச்சல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அது ஏதோ நவுந்துகிட்டு இருக்கே தவிர நம்ம நினைக்கிற வேகத்துக்கு அது போகல.
கண்டிப்பா.
ஏன்னா எதிரி வேகமா மூவ் ஆயிட்டு இருக்கிறான். இப்ப இதே இந்த கவாய் ஒரு பத்து நாள் ஒரு போன வாரம் போன மாசம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. இந்த முல்லை பெரியாறுல வந்து அணை பலவீனமா இருக்கான்னு பார்த்துட்டு இடிச்சு புதிய அணை கட்டிக்கலாங்கிறாரு. நீ என்ன படிச்சேன்னு கேட்கிறேன் நான். தப்பு. போன வாரம் அதுக்கான அது நிபுணர் குழு வந்துட்டு உறுதியா இருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. நீ அமைச்ச குழு தானே அது.
அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு பேச்சு அடிபடுறது என்னன்னா, இங்க இருக்க நிலத்தை அபகரிக்கிறவங்க இது யாருமே வந்து தமிழர்கள், யாரு? பெரும் முதலாளிகள், பெரும் முதலாளிகள் வந்து அவங்களுமே வேற ஒரு மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற வரப்போ தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் இன்னைக்கு நீங்க சொல்றீங்க இளைஞர்களுக்கு அந்த இன்னைக்கு இருக்க கிராமப்புறத்துல இருக்க இளைஞர்கள் அவங்களோட நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு. இப்படி போய்கிட்டு இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் இருக்க தமிழ் நிலத்தை வேற ஒருத்தவங்க கைப்பற்றிக்கிட்டு அவங்களுக்கு கீழே தமிழ்நாட்டு மக்கள் கிட்டத்தட்ட ஒரு என்னோட ஊகத்துல ஒரு கூலி மாதிரி ஆகுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது எந்த
அதாங்க. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு இது ஒரு பக்கம் மேல் அரசியல் நடந்துகிட்டு இருக்குது. இது அடிப்படையில் ஒரு இனப்பிரச்சனைன்னு புரிந்து கொள்ளாத வரையிலும் மாற்று வராது. அந்த புரிதல் என்பது கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்குது. அது நம்ம நினைக்கிற வேகத்திலேயோ பிரச்சனையினுடைய தீவிரத்தின் வேகத்திலேயோ எதிர்கொள்ற அளவுக்கு வரலைங்கிறது அந்த குறை இருக்கே தவிர உறுதியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதனால அந்த தமிழ் தேசிய இன உணர்ச்சி என்பது வந்துகிட்டு இருக்கு.
தமிழ்
அது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதனுடைய கேரியர்ஸாக கிராமப்புறங்களை சேர்ந்த இளைஞர்கள், படித்து நிறைய பல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் அதனுடைய கேரியர்ஸாக இருக்கிறாங்க. அதனால வந்து இது ஒரு டெவலப் ஆகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இல்லை அப்படியே சுத்தமாக அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
ஆனால் என்னன்னா இது ஒரு ஒரு என் பாயிண்ட்டுக்கு போய் தான் திரும்ப போகுதுங்கிறது தான் நம்ம பேசுகிறோமே தவிர மற்றபடி இது போயிடாது.